வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து பெண் குழந்தைங்களுக்கு வந்து தங்கம் சேமிக்கிறதுக்கான 10 வழிகள் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து 50 பவுன் சேர்க்கணும், 60 பவுன் சேர்க்கணும், அந்த மாதிரியெல்லாம் வந்து நடைமுறைக்கு ஒத்து வராத விஷயங்கள் வந்து நான் சொல்ல போகிறதில்ல. நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் வந்து ஓரளவுக்காவது நம்ம பெண் குழந்தைய வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், இல்லை அவங்க வந்துட்டு ஒரு சேஃபாக இருக்கிறாங்கன்றது மாதிரியான ஒரு ஃபீல் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சமாவது அவங்களுக்கு வந்து தங்கம் வந்து சேவ் பண்ணி வைக்கணும். இது வந்து பெண் குழந்தை ஆண் குழந்தை அப்படியெல்லாம் கிடையாது, ரெண்டு பேத்துக்குமே ஈக்குவலாக வந்து தங்கம், இடம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சேவ் பண்ணி வைக்கணும். ஒரு பேரண்ட்டாக நமக்கு அதுக்கான கடமை பொறுப்பு இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய தங்கத்துடைய விலையில நம்ம வந்து ஒரு 15 பவுன் 20 பவுன் போடுறதே வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா நமக்கு வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எந்த மாதிரி வழிகளில் வந்து பணம் சேமிக்கிறது அண்டு நகையெல்லாம் வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்றது மாதிரியான நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே வந்து வெறுமனே நகை மட்டும் கிடையாது, பணம், அதுக்கடுத்து வந்து அந்த பிள்ளைங்களுக்கு தேவையான சீர்வரிசை பாத்திரம், அதுக்கடுத்து ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி எல்லாமே ஒட்டு மொத்தமாக ஒரு பெண் குழந்தை வந்து ஒரு வயசுல இருந்து ஒரு 20-25 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த வயசுக்குள்ள நம்ம என்னென்ன விஷயங்கள் எப்பப்போ வந்து சேர்க்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றது மாதிரியான எல்லா விஷயமும் இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் பெண் குழந்தை வந்து பிறந்திருக்காங்க அப்படின்னாவே நம்ம குடும்பம் வந்து மேலே மேலே வளரப்போகுது, நல்ல ஒரு செல்வ செழிப்பாக ஆக போகுது அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறி தான் வந்து பெண் குழந்தைங்க. அதுக்காக ஆண் குழந்தைங்க பிறந்தா அப்படி இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. ரெண்டு பேருமே நமக்கு வந்து ஈக்குவல் தான். இருந்தாலும் வந்துட்டு நம்ம பெண் குழந்தை அப்படின்றப்ப கொஞ்சம் கேர் எடுத்துக்குவோம் இல்லையா? அவங்க வந்து நல்லா இருக்கணும், அவங்களுக்கு வந்து சில அலங்காரம்லாம் பண்ணி பார்க்கணும், அந்த மாதிரியெல்லாம் வந்து நமக்கு ஒரு ஆசை இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ அவங்களுக்கு எப்படியெல்லாம் வந்து எல்லாம் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பெண் குழந்தை பிறந்துட்டாங்க அப்படின்னாவே அவங்களுடைய வயசை பொறுத்து சேவ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ ஒரு பெண் குழந்தைக்கு வந்து ஒரு வயசு ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அப்போவே பிளான் பண்ண ஆரம்பிச்சிடணும். நம்ம வந்து எப்படியெல்லாம் வந்து அவங்களுக்கு தங்கம் சேவ் பண்ணலாம், ஒரு 15 பவுனாவது அட்லீஸ்ட் நான் சொல்கிறேன், ஒரு மினிமமாக வந்து ஒரு 15 பவுனாவது போடணும் அப்படின்றது மாதிரி ஒரு பிளானில் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய தங்க விலையில ஓரளவுக்கு அவங்க வயசுக்கு ஏற்றது மாதிரியான savings வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். இப்போ ஒரு வயசு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பவுன் நகையாவது சேவ் பண்ணணும், ஒரு வருஷத்துக்கு ஒரு பவுன் நகையாவது சேவ் பண்ணணும். இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் விலைவாசியில் வந்து என்னால் அவ்வளோலாம் முடியாது, அந்த அளவுக்கு இன்கம் இல்லைன்றவங்க அட்லீஸ்ட் ஒரு அரை பவுனாவது வருஷத்துக்கு சேவ் பண்ணணும் அப்படின்றது மாதிரியான பிளான் வந்து பண்ண ஆரம்பிச்சிருங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுடைய இன்கம் வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ எனக்கு என்ன இன்கம் வருது அப்படின்றது நம்ம அவங்கவுங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அவங்களுடைய ஃபேமிலி இன்கம் பொறுத்து ஒரு பிளானுக்கு வந்து வாங்க. மினிமம் உங்களுடைய இன்கமில் 10% தங்கம் அப்படின்றதுக்கு வந்து ஒதுக்கணும். அதாவது தங்க நகை சேவ் பண்ணுறதுக்கான gold chit இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து ஒதுக்கணும். அப்போ உங்களுடைய இன்கம் ப்ளஸ் அதில் வந்து 10%னா என்ன அப்படின்றத பாருங்கள். ஃபஸ்ட்டு இப்போ ஒரு 10,000 ரூபாய் உங்களுக்கு வருமானம்னா அதில் 1000 ரூபாய் வந்து தங்கம் அப்படின்றதுக்கு வந்து ஒதுக்கிடணும். அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து தங்க நகை வந்து சேவ் பண்ண முடியும். இதை விட தங்கம் தங்கம்னு சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஃபஸ்ட்டு பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல கல்வியை வந்து கொடுத்துடணும். எது எப்படின்னாலும் சரி அவங்களுக்கு வந்து நல்ல கல்வியை வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அவங்க ஃப்யூச்சரை வந்து அவங்களே பார்த்துக்குவாங்க. அந்த அளவுக்கு வந்து கல்வின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அப்போ முதன்மையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல எஜுகேஷன் கொடுத்துருங்க. அது போக நம்ம வந்து இதெல்லாம் அடிஷ்னலாக நம்ம கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா நாளை பின்ன நம்மளை வந்து ஒரு கேள்வி கேட்டுருவாங்க, நீங்கள் வந்து இவ்வளோ நாள் சம்பாதிச்சிங்க, எனக்கு என்ன சேர்த்துருக்கீங்க அப்படின்றது மாதிரியான ஒரு கேள்வி வந்து வந்துடும். ஸோ அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம பட்ட கஷ்டத்தை நம்ம பசங்க படக்கூடாது அப்படின்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு பணமாக இருக்கட்டும் நகையாக இருக்கட்டும் கொஞ்சமாவது சேர்த்து வைக்கணும். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நகை அப்படின்றதோடைய வேல்யூவே வேறு லெவலில் இருக்குது. இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நகை எடுத்தவங்கெல்லாம் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க எந்த அளவுக்கு கம்மியாக விற்றுது அப்படின்ட்டு. அப்போ வந்து நகை ஓரளவுக்கு பிளான் பண்ணி சேவ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி அதோடைய மதிப்புன்றது பல மடங்கு, நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அதோடைய மதிப்பு வந்து ஜாஸ்தி. இதுவே இப்போ தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இப்போ தான் எனக்கு வந்து ஒரு பெண் குழந்தை இருக்கா, ஒரு வயசாகுது, 2 வயசாகுதுன்னா அவங்க வயசை பொறுத்து ஒரு பிளான் பண்ணுங்க. ஒரு அரை பவுனாவது எடுக்கணும், வருஷத்துக்கு ஒருக்கா அரை பவுனாவது எடுக்கணும் அப்படின்றது மாதிரி. அதோட அவங்களுக்கு பர்த்டே வரும் இல்லையா, அதுக்கு வந்து கிஃப்ட் பண்ணுறது மாதிரியான பிளான் வந்து பண்ணுங்க. இப்போ வருஷம் வருஷம் நீங்கள் வந்து அவங்க பர்த்டேக்கு ஒரு தங்க நகை கொடுக்குறீங்க அப்படின்றப்போ அவங்களுக்குமே வந்து ஓகே இந்த டைம் அம்மா அப்பா என்ன எடுத்து கொடுப்பாங்கன்றது மாதிரியும் ஒரு ஆசை இருக்கும். அதோடு சேர்த்து நம்ம சேவ் பண்ணது மாதிரியும் ஆச்சு. ஸோ இது மாதிரி வந்து ஒரு பிளான் பண்ணி அவங்களுக்கு நாளும் கிழமையுமா ஒரு பொருள் வந்து தங்கத்தில் எடுத்து கொடுக்கணும் அப்படின்றது மாதிரியான ஒரு பிளான் வந்து எப்பயுமே பண்ணிவிடுங்க. எப்பயுமே வருஷம் வருஷம் பர்த்டேக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படின்றது மாதிரி. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் முக்கியமாக வந்து பெண் குழந்தைங்க இருக்காங்க, சின்ன பசங்களாக தான் இருக்காங்க அப்படின்றப்போ அவங்களுக்கு அதிக அளவில் தங்க காசு, அதுக்கடுத்து வந்து தோடு, மோதிரம் இது வந்து சேவ் பண்ணுறதுக்கு நிறைய முக்கியத்துவம் வந்து கொடுங்க. இது ஏன் அப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ ஓரளவுக்கு வந்து தங்க காசெல்லாம் சேவ் பண்ணி வச்சிட்டோம், கையில் அமௌண்ட் இருக்கிறப்ப எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தங்க காசு எடுத்து வச்சிட்டோம், இல்லை கொஞ்சம் அமௌண்ட் இருக்குது தோடு எடுத்து வச்சுருக்கேன், மோதிரம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்றது மாதிரி நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இப்போ தோடெல்லாம் வந்து எந்த வயசில் எடுக்கிறோமோ அந்த வயசு மட்டும்தான் போட முடியுன்றது இல்லை, எத்தனை வயசுக்கு வேணாலும் அதை வந்து வச்சு போட முடியும். மோதிரமும் கொஞ்சம் நம்ம சைஸுக்கு, பெரியவங்க சைஸுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து வச்சு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ தங்க காசெல்லாம் எடுக்கிறோம் அப்படின்றப்போ அதை வந்து கொடுத்துட்டு அவங்களுக்கு கல்யாணம் ஏஜ் நெருங்குது அப்படின்றப்போ அந்த டைமுக்கு ஏற்றது மாதிரியான ட்ரெண்டிங்கான புது டிசைனில் நகைகள் வந்து எடுத்து வைக்கலாம். இப்போவே நீங்கள் வந்து நகையாக எடுத்து சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த நகையோடைய அந்த மாடல் வந்து இருக்க இருக்க பழசாயிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து பிடிக்காது, இது என்ன இது ட்ரெண்டிங்காகவே இல்லை அப்படின்றது மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ முடிஞ்ச மட்டும் தங்க காசாக சேவ் பண்ணுங்கள். அதே மாதிரி தோடு வந்து ஒரு தோடு அப்படின்ற இடத்துல ஒரு 4-5 தோடாகவே எடுத்து வைக்கலாம். ஏன்னா அது வந்து மாற்றி மாற்றி அவங்க போடுறதுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி மோதிரம் எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ நம்ம வந்து நிறைய ஒரு 10-15 மோதிரம் வச்சுருக்கோம் அப்படின்றப்போ அவங்க வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், அவங்க ரிட்டர்ன் நம்ம வீட்டுக்கு வர்றாங்கன்றப்போ அப்பப்போ ஒவ்வொன்றும் கொடுத்து விட்டு அனுப்பலாம். அவங்க மாமியார் வீட்லேயும் அது வந்து ஒரு கௌரவமாக இருக்கும். இந்த என் மருமக போனால் அவங்க அம்மா இந்த நகை கொடுத்து விட்டுருக்காங்க அப்படின்றது மாதிரி அது ஒரு அவங்களுக்கும் ஒரு பெருமையாக இருக்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி வந்து பிளான் பண்ணுங்க. பெரிய பெரிய நகை வந்து அப்பப்போ வர்றப்பெல்லாம் நம்மளால் கொடுக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி குட்டி குட்டி நகைகள் வந்து இந்த மாதிரி மோதிரம் தோடெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அப்பப்போ அவங்களுக்கு ஒவ்வொன்றா வந்து கொடுக்குறது மாதிரியும் இருக்கும், அது ஒரு நல்லாவும் இருக்கும். நம்ம அம்மா வீட்டுக்கு போகணுன்னாக்கா அம்மா ஏதாவது நம்மளை வந்து வெறும் கையாக அனுப்பாமல் ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்றது மாதிரி அவங்களுக்குமே ஒரு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதுக்காக வந்து சொல்ல வர்றேன். இல்லை நிறையவே சேர்த்துருக்கீங்க, அந்த தோடு மோதிரம்லாம் நிறையவே இருக்குன்னா நம்ம ஏதாவது நகை எடுக்கிறப்ப கூட ரிட்டன் போட்டுட்டு நம்ம கொஞ்சம் பெரிய நகையாக எடுத்துக்க முடியும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி வந்து பண்ண சொல்கிறேன். அதுக்கடுத்து அமௌண்ட்டாக சேவ் பண்ணணும், படிப்புக்கும் அந்த அமௌண்ட்டு யூஸ் ஆகணும், ப்ளஸ் கல்யாண செலவுக்கும் யூஸ் ஆகணும் அப்படின்றது மாதிரி இருந்தீங்கன்னா SSY scheme, Sukanya Samriddhi Yojana அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். நிறைய வட்டி வரக்கூடியது. இருக்கிற ஸ்கீம்ஸ்லேயே வந்து பெண் குழந்தைங்களுக்கு நிறைய வட்டி கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்கீம் இது. ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஸ்கீமு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்காங்கன்னா ஒரு 10-12 வயசுக்குள்ளே இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. அதுக்கு மேலே வயசு ஆயிடுச்சுன்னா சேர்க்க மாட்டாங்க, இதில் வந்து போட முடியாது. இந்த SSY scheme பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம சேனலில் நான் வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்னு, தேவைப்படுறவங்க பாருங்கள். அதோட இந்த SSY scheme மூலமாக நம்ம அமௌண்ட்டு வந்து சேவ் பண்ணிக்கலாம். அமௌண்ட்டாக வந்து சேவ் பண்ணிட்டு வரலாம். நிறைய வட்டி கிடைக்கக்கூடியது. ஸோ அமௌண்ட்டுக்கு வந்து நம்ம பயப்படாமல் இருக்கலாம். அதுக்கான ஒரு திட்டம் தான் இது. அதுக்கடுத்து வெள்ளி பொருட்கள் வந்து வாங்குறதை பற்றி பார்க்கலாம். வெள்ளி பொருட்கள் அப்படின்றப்போ அவங்களுக்கு நல்ல ஒரு பெரிய கொலுசு, அதுக்கடுத்து வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள். ஒரு சிலருக்கு வந்து வெள்ளி விளக்கு கொடுக்கணும், அதுக்கடுத்து வெள்ளி தட்டு, இந்த மாதிரிலாம் எடுத்து கொடுக்கணுன்ற மாதிரி ஆசை இருக்கும். இது வந்து ரொம்ப முக்கியன்றது இல்லை, ஆனால் ஒரு சிலருக்கு வந்து அந்த மாதிரி ஆசை இருக்கும், நம்ம பொண்ணுக்கு வந்து வெள்ளி பொருட்கள் வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்றது மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளியோடைய விலையுமே வந்து தாறுமாறாக ஏறிட்டுருக்கு. ரொம்ப ஒவ்வொரு நாளுமே வந்து 1 ரூபா 2 ரூபா அந்த மாதிரிலாம் அதிகரிச்சிட்ருக்கு. ஸோ வெள்ளியோடைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றதுமே வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. நல்ல ஒரு லாபகரமான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது.
அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு வேளை நீங்கள் வெள்ளி பொருட்கள் வந்து எடுக்கணும், அதாவது வெள்ளியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா எந்த மாதிரி வந்து பண்ணினா நமக்கு லாபம் அப்படின்றத பற்றி உங்களுக்கு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள். நான் வந்து அதுக்கடுத்து ஒரு வீடியோவாக நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இதில் வெள்ளி பொருட்கள் அப்படின்றப்போ நம்ம பணம் சேர்த்து வச்சு வாங்கலாம், இல்லை ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க இப்போ ஒரு கல்யாணத்துக்கெல்லாம் வந்து இத்தனை வருஷத்துக்குள்ளே பண்ண போகிறோம் அப்படின்றது மாதிரி நமக்கு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறப்போ உங்களுக்கு வெள்ளி பொருட்கள் வந்து சேர்க்க ஆரம்பிக்கணும். இப்போ திருச்சியில் பார்த்தீங்கன்னா குலுக்கல் சீட்டு அப்படின்றது, அதாவது தங்க நகையிலே குலுக்கல் சீட்டு வந்து இருக்கும். இதில் வந்து நம்ம மினிமமாக ஒரு 500 ரூபாயிலேருந்து பணம் கட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்றப்போ அதில் ஒரு வேளை செலக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா எந்த பணமும் கட்ட வேணாம். அந்த முழு சிட்டுக்கு என்ன மெச்சூரிட்டி அமௌண்ட்டோ அதுக்கு ஃபுல்லாக வந்து நம்ம வெள்ளி பொருட்கள், அதுக்கடுத்து வந்து வீட்டு உபயோகப் பொருட்கள் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம். முக்கியமாக சீர்வரிசை பாத்திரம் இந்த மாதிரிலாம் வந்து எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ ஒரு கல்யாணத்துக்கெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே பண்ண போகிறோம் அப்படின்றது மாதிரி இருந்துச்சுன்னா அந்த டைமில் இந்த குலுக்கல் சீட்டெல்லாம் போட்டு வச்சோம்னாக்க நமக்கு வந்து அந்த மாதிரி வெள்ளி பொருட்கள் எடுக்கிறதா இருக்கட்டும், நகை, வைரம், அதுக்கடுத்து வந்து வீட்டு உபயோகப் பொருட்கள், பாத்திரம், இந்த மாதிரி எது வேணால் எடுத்துக்கலாம் அப்படின்றப்போ இந்த மாதிரி ஒரு சிட்டு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இதை பற்றின டீட்டெயில் வந்து நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஊர்லேயுமே இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு சிட்டு இருக்கா அப்படின்றத வந்து கேட்டு பார்த்துட்டு போடலாம், நம்பிக்கையான கடை அப்படின்றப்போ. அதுக்கடுத்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தில் வரவு வைக்கக்கூடிய நகை சீட்டு. இது வந்து பெண் குழந்தை இருக்காங்க அப்படின்றப்போ இம்மீடியட்டாக நம்ம இந்த மாதிரி ஒரு சிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறோம். அதாவது நம்ம கட்டக்கூடிய பணத்துக்கு அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு என்ன தங்கம் கிடைக்குமோ அதை வந்து அதில் வரவு வச்சு கொடுப்பாங்க. ஸோ நமக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கு தங்கத்தோடைய விலை ஏறுதுன்றப்போ நம்ம அந்த மாதத்தில் என்றைக்கு வந்து தங்கம் விலை குறையுதோ அன்னைக்கு வந்து சிட்டு கட்டணுன்னா நமக்கு நிறைய அளவில் தங்கம் சேர்றதுக்கு வந்து வாய்ப்பாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக வந்து gold சிட்டுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையுமே வந்து எப்படியெல்லாம் சூஸ் பண்ணி போடலாம் அப்படின்றத பற்றி டீட்டெயில்டு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அது கூடவே தங்கத்தில் வரவு வைக்கக்கூடிய சீட்டுனா என்ன அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கேன், அதுவுமே லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஊர்களில் வந்து எந்த மாதிரி சிட்டு இருக்குன்னு கேட்டு போடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, ஒரு சிட்டு வந்து இப்போ எங்கள் திருச்சியில் வந்து என்னென்ன இருக்குன்றது நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் உடனே அந்த கடையில் வந்து போடலாமா அப்படின்றது மாதிரி வெளியூரில் இருந்தெல்லாம் கேட்குறீங்க. உங்களுக்கு வந்து கம்ஃபர்ட் பார்த்துக்கோங்க. நீங்கள் அந்த சிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து எடுக்கிறதுக்கு இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்து எடுக்க முடியுமா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சும்மா ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்ட்டு நம்மளும் ஒரு ஆசைக்கு போட்டுட்டோம்னா அதுக்கடுத்து வந்து அதை க்ளோஸ் பண்ணி எடுக்கிறப்போ இல்லை இடையிலேயே நின்று போச்சு கட்ட முடியலை அப்படின்றப்போ நம்ம தான் அதை வந்து ஃபேஸ் பண்ணி ஆகணும் இல்லையா? ஸோ அதுக்காக சொல்கிறேன், உங்களுடைய ஏரியாவில் என்ன மாதிரியான நகை சீட்டு இருக்குது அப்படின்றதெல்லாம் டீட்டெயில் விசாரிச்சுட்டு போடுங்க. இந்த மாதிரி நகை சீட்டு போடணும் அப்படின்னா அதுக்கு என்னென்னலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது மாதிரி உங்களுக்கு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து அதை போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கடுத்து வந்து கிஃப்ட் அமௌண்ட்டு இந்த மாதிரி இப்போ நம்ம அப்பா அம்மாலாம் இருக்கிறாங்க அப்படின்னா ஏதாவது கிஃப்ட் அமௌண்ட்டு கொடுப்பாங்க. அதுக்கடுத்து வந்து நம்மளே வந்து ஒரு உண்டியல் வாங்கி வச்சு சேவ் பண்ணலாம். இது மாதிரி அந்த குழந்தைக்கேன்ட்டு என்ன அமௌண்ட்டு தனியாக வருதோ அது எல்லாமே வந்து சேவ் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு உண்டியலில் சேவ் பண்ணுறது, இல்லை அவங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அவங்க பேரில் வந்து போட்டு வைக்கிறது, அது மாதிரி பண்ணுங்கள். இப்போ எங்கள் பாப்பாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கும் சரி பையனுக்கும் சரி தனி அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வந்து அவங்களுக்கான அமௌண்ட்டை வந்து அப்பப்போ அதில் போட்டுகிட்டே வருவாங்க. அனாவசிய செலவு பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும். வீண் செலவு பண்ணக்கூடாது, ஒரு பைசானாலும் அதோடைய வேல்யூ தெரியணும் அவங்களுக்கு. அப்போ தான் வந்து அவங்களுக்கு அந்த ஒரு எண்ணம் வரும். அவங்க வந்து ஒரு காலத்தில் சம்பாதிக்கிறப்போ அந்த பணத்துடைய வேல்யூ வந்து அவங்களுக்கு புரியும். அப்போ கண்டிப்பாக வந்து semippu பழக்கம் அப்படின்றத நம்ம பண்ணினா மட்டும் போதாது, அவங்க கையாலையும் பண்ண வச்சு அவங்களுக்கும் அதை வந்து உணர்த்தணும், உணர வைக்கணும். ஸோ அதை வந்து கண்டிப்பாக பண்ணுங்க. இது மாதிரி ஒரு கிஃப்ட் அமௌண்ட் வருதுன்னா உடனேயுமே வந்து அதை வேறு எதுக்காகவும் செலவு பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கண்டிப்பாக அதெல்லாம் சேவ் பண்ணுவீங்க. அதுக்கடுத்து வந்து கல்யாண டேட்டெல்லாம் இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். இப்போ ஒரு வருஷம் 2 வருஷத்தில் பண்ண போகிறோன்னா கோஆப்டெக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா chit ஸ்கீம் இருக்குது. ட்ரெஸ்ஸு எடுக்கிறதுக்கான chit ஸ்கீம் இதுல எல்லாம் போட்டு வச்சோன்னா கல்யாண சாரியெல்லாம் எடுக்கலாம். நம்ம வந்து அமௌண்ட்டு வந்து கம்மியான அமௌண்ட்டு மந்த்லி கட்டிட்டு வந்துட்டு அதுக்கான மெச்சூரிட்டி படி நம்ம வந்து நல்ல நல்ல புடவைகள் வந்து எடுத்துக்க முடியும். பட்டு புடவைகள், ஒரிஜினல் பட்டு இந்த மாதிரிலாம் வந்து எடுக்க முடியும். ஸோ துணி எடுக்கிறதுக்கான அந்த செலவுகளையுமே இப்படி வந்து குறைச்சிக்க முடியும். லட்சக்கணக்கில் துணி எடுத்தாகணும் அப்படின்னா அதுக்கான சிட்டெல்லாம் இருக்குது. ஸோ அது மாதிரி வந்து செலக்ட் பண்ணி போடலாம். இது பற்றின டீட்டெயில்டு வீடியோ, நான் வந்து இங்கே சிட்டு போட்டு நான் ட்ரெஸ் எடுத்த வீடியோ, இந்த மாதிரி எல்லாமே போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோடைய லிங்க்குமே வந்து கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து நகையாக எடுத்து வைக்கலாமா அப்படின்றது மாதிரி நிறைய பேத்துக்கு டவுட் இருக்கும். இப்போ தான் அவங்க சின்ன பசங்களாக இருக்கிறாங்க, இப்போவே நகையாக வந்து எடுத்து வைக்கலாமான்னா அந்த மாதிரி செய்கிறது வந்து என்னை பொறுத்த அளவுக்கு அது வந்து வேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். அப்போதைக்கு அவங்களுக்கு போட்டு அழகு பார்க்கலாமா ஒழிய அவங்களுடைய கல்யாண ஏஜுக்குள்ளே அதெல்லாம் வந்து ஓல்டு ஃபேஷனாக மாறிடும். ட்ரெண்டிங்காக இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து பிடிக்கும். ஸோ அப்போதைக்கு அவங்க யூஸ் பண்ணுறதுக்கான நகைகள் வேணால் எடுக்கலாமா ஒழிய ஃப்யூச்சருக்கு அவங்க போட்டு பார்க்கணும் அப்படின்றது மாதிரியான பெரிய பெரிய நகைகள் வந்து எடுக்காமல் அதுக்கு பதிலாக goldcoin வந்து சேவ் பண்ணுங்கள். goldcoin போடுறது, இல்லை ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி போட்டு வச்சு அதை வந்து நகையாக மாற்றுறது, இந்த மாதிரி பண்ணுறப்போ தான் நமக்கு வந்து லாபமாக இருக்கும். இல்லை ஒருவேளை உங்ககிட்ட எல்லாமே வந்து ஓல்டு ஃபேஷனில் தான் இருக்குது, நான் வந்து எனக்கு போட்டதெல்லாம் கொடுக்க போகிறேன் அப்படின்றது மாதிரி இருந்தீங்கன்னா இந்த கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்குள்ளே அந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கான வேல்யூவில் புது நகைகள் வந்து வாங்கிக்க முடியும். அந்த மாதிரிலாம் நிறைய கடைகளில் வந்து இப்போ வந்துருச்சு அந்த மாதிரி ஸ்கீமெல்லாம். ஸோ அதெல்லாம் வந்து தீர விசாரித்து பார்த்துட்டு அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி நம்ம வந்து புது நகைகள், அதாவது இப்போ உள்ள ட்ரெண்டிங்க்கு ஏற்றது மாதிரியான நகைகள் வந்து எடுத்து வைக்கலாம். எப்பயுமே மாறாத டிசைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசு மாலை, மாங்காய் மாலை, இதெல்லாம் வந்து எப்பயுமே வந்து அது ஒரு ட்ரெண்டிங்லேயே இருக்கும். ஸோ அது மாதிரி வந்து எடுத்து வைக்கிறது தப்பு கிடையாது. மித்தபடி வளையல் இல்லை ஒரு ஹாரம், நெக்லஸ் இப்படியெல்லாம் எடுக்கிறோன்னா அந்தந்த ட்ரெண்டிங்க்கு ஏற்றது மாதிரி இருந்தால் அவங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் வந்து இப்போவே எடுத்து வைக்க போகிறீங்கன்னா அதை வந்து தவிர்த்துட்டு அதுக்கு பதிலாக காயின்ஸ் வந்து சேவ் பண்ணுறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப முக்கியமாக இப்போ வந்து எனக்கு பெண் குழந்தை இருக்கா, நான் இது வரைக்கும் ஒரு பவுன் கூட சேவ் பண்ணலை அப்படின்றது மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா இப்போ ஒரு கிராமுடைய ரேட்டு இன்றைக்கி ஒரு கிராமுடைய ரேட்டு அப்படின்னு பார்த்தோன்னா 10,200 ரூபா. நம்ம ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் வந்து சேவ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு வருஷத்துக்கு ஒரு பவுன் சேவ் பண்ணோம். அதுக்கடுத்து கொஞ்சம் விலை ஏறிச்சு, அரை பவுனுன்னு குறைச்சிக்கிட்டோம். அதை அரை பவுன் சேவ் பண்ணலாம் ஒரு வருஷத்துக்கு அப்படின்ட்டு. அரை பவுனும் போய் 1 கிராம் ஒரு வருஷத்துக்கு எடுத்தாவே போதும் அப்படின்றது மாதிரியான விலையெல்லாம் வந்து பார்த்துட்டோம் நம்ம. இப்போ 10,200 அப்படின்றது எல்லாராலையுமே வந்து சேவ் பண்ண முடியுமானா முடியாது இல்லையா? ஸோ அதுக்காக அப்படி சொல்கிறேன். அதுக்கடுத்து இன்னும் ஃப்யூச்சர்லாம் விலை ஏறுன்றாங்க. அப்போ எல்லாம் வந்து மில்லிகிராம் கணக்கு தான் எடுக்க முடியும் போல் அப்படின்றது மாதிரியான நிலைமை வந்துருச்சு. அப்போ தங்கத்துடைய வேல்யூ வந்து எந்த அளவுக்கு அப்படியே ஏறுமுகமாக போயிட்டுருக்குன்றதை பாருங்கள். நல்லா எந்த அளவுக்கு வந்து அதில் ப்ராஃபிட் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு இது வரைக்கும் தங்கமே சேவ் பண்ணல அப்படின்னா கூட இனிமேட்டுக்காவது 1 கிராம் 2 கிராம் இல்லை மில்லிகிராம் கணக்கில் கூட இப்போ கிடைக்கிது. 100 மில்லிகிராம் எல்லாம் கிடைக்கிது. அது எப்படி வாங்குறது என்னன்றதை பற்றியுமே நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இது மாதிரியாவது சேவ் பண்ணுங்கள். ஏன்னா தங்கத்தோடைய வேல்யூ என்றைக்கும் குறைய போகிறது கிடையாது. இப்போ ரீசெண்டாக கூட ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க, எல்லாரும் ஏமாற போகிறீங்க, சீக்கிரமாக வந்து தங்கத்தோடைய விலை பாதியாக குறைய போகுது அப்படின்ட்டு. உண்மையாகவே எனக்கு அவ்வளோ சிரிப்பாக இருந்தது அந்த கமெண்ட் பார்த்துட்டு. எந்த அளவுக்கு மக்கள் வந்து ஒரு விலையை வந்து நிர்ணயம் பண்ணுறாங்க அப்படின்றது மாதிரி நினச்சிக்கிட்டேன் நானாவே. கண்டிப்பாக அதுக்கு சான்ஸே கிடையாது. விலை வந்து குறையுன்றது வாய்ப்பே கிடையாது. இன்னும் அதிகரிக்கும், அது வந்து ஷியோராக சொல்ல முடியும். அப்போ நம்ம எந்த அளவுக்கு வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம், எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு இடத்துக்கு நம்ம பொண்ணு வாழ போகுதுன்னா அங்கே இன்னொரு சப்போஸ் அவங்களுக்கு இன்னொரு பையன் இருந்து இன்னொரு பொண்ணும் அந்த வீட்டுக்கு வாழ வந்திருக்குன்னா அந்த பொண்ணு நிறைய நகை போட்டிருக்கு, நம்ம பொண்ணு கம்மியாக போட்டிருக்குன்னா எவ்வளோ ஏற்றத்தாழ்வு அந்த இடத்துல வரும். அப்போ அதெல்லாம் வந்து யோசிச்சு பார்க்கணும். நம்ம பொண்ணு வந்து நல்லபடியாக இருக்கணும், ஒரு பயம் இல்லாமல் ஃப்யூச்சர் பற்றின பயம் இல்லாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக வந்து gold இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து பையன் பொண்ணு அப்படியெல்லாம் கிடையாது, எல்லாருக்குமே வந்து gold இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது வந்து ரொம்ப நல்ல ஒரு லாபத்தை வந்து கொடுக்கும். லேண்டுன்றதை விட இப்போ எல்லாம் gold இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் ரொம்ப ரொம்ப ஹையாக போயிட்டுருக்கு. அப்போ அது லாபத்தை கொடுக்குன்றதுனால தான் கண்டிப்பாக வந்து கொஞ்சமாவது கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்றது வந்து நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்ருக்கேன். இந்த மாதிரி வந்து ஒரு 10 பாயிண்ட்டு நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்து கொஞ்சம் சிக்கனமாக இருந்து சேவ் பண்ண ஆரம்பித்தோன்னா கண்டிப்பாக நம்ம பசங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃப்யூச்சரை வந்து கொடுக்க முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.